வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு பணியார வகையில் ரொம்பவே சாஃப்டான பணியாரம் பற்றி பார்க்க போகிறோம். ஆமாங்க, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பாசிப்பருப்பு பணியாரம். நாம் எத்தனையோ வகை பணியாரம் செஞ்சு சாப்பிட்ருப்பாங்க. ஆனால் இந்த பணியாரம் ரொம்ப சாஃப்டானதுங்க. ஒரு கப் பாசிப்பருப்பு, அரை கப் பச்சரிசி ரெண்டையும் சேர்த்து ஊற வச்சுருக்கேங்க. இது ஒரு மூணு மணி நேரம் ஊற வைங்க. வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேங்க. நாட்டு சர்க்கரை கரையிறதுக்காக அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது அடுப்பில் வச்சு கொதிக்க வைங்க. பாசிப்பருப்பு அரிசியும் கலந்து இப்போ அரைச்சிட்டேங்க. இந்தளவு நைஸாக இருக்கணுங்க. இல்லையா பாசிப்பருப்பு போட்டு ஊற வச்சுட்டு வீட்டில் இருக்கிற அரிசி மாவு கலந்துக்கலாங்க. இதே மாவில் ஆப்பம் செய்யலாங்க. ஆப்பம் செஞ்சால் கெட்டியாக அரைக்கணுங்க. ஆப்பத்துக்கு செய்கிறா இருந்தால் இந்த கரைசல் வந்து நல்ல கெட்டியானுங்க. பணியாரத்துக்கு இது போதுங்க. சர்க்கரை கரைசலை வடிகட்டிக்கலாம். ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாந்தா மறக்காமல் மதுரை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. ஒரு வேளை பணியாரம் ஊற்றும் போது உங்களுக்கு சரியாக வரலைன்னா அரை கப் அளவுக்கு அரிசி மாவோ இல்லை கோதுமை மாவோ சேர்த்துக்குங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆப்ப சோடா சேர்த்துக்குங்க. பணியாரம் வாசனையாக இருக்கிறதுக்காக ஆறு ஏழு ஏலக்காவை வந்து பொடிச்சு சேர்த்துக்குங்க. நான் சர்க்கரையோட ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கேங்க, அதை இப்போ சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதில் உங்களுக்கு விருப்பம்னா முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க, டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி அரை மூடி தேங்காவை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்குங்க. தேங்காய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நல்லா வருங்க. முந்திரியோட தேங்காய் சேரும்போது டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்குங்க. ஒரு வேளை உங்களுக்கு ரெண்டுமே சேர்க்கக்கூடாதுன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாங்க. அதுவும் நல்லா இருக்குங்க. இப்போது தேங்காய் சேர்த்துக்கலாம். பொதுவாக இது ரெண்டு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது எல்லாத்தையும் கலந்து விடலாம். பணியார மாவு ரொம்ப கட்டி இல்லாமல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து பணியாரம் ரொம்ப சாஃப்ட் கொடுக்குதுங்க. பணியாரக்கள் காஞ்சிருச்சுங்க. நெய்யோ இல்லை எண்ணெயோ சேர்த்துக்குங்க. பணியாரமாக ஊற்றிக்கலாம். கல் சூடான பிறகு மாவு ஊற்றிக்குங்க. மாவு ஊற்றுறதுக்கு முன்னால் அடுப்பு ஃபுல்லாக இருக்கணுங்க. ஊற்றின பிறகு அடுப்பை குறைச்சிக்குங்க, சின்னதாக வச்சுக்கோங்க. ஸ்லோவாக வேகட்டுங்க. இப்போ சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே திருப்பிடுங்க. பணியாரம் வெந்துருச்சுனாவே வாசனை தெரியுங்க, நல்லா வருங்க. மேல் பகுதி வெந்து வர வரைக்கும் விட்டிங்கன்னா கீழ்ப்பகுதி கருகிருங்க. அதனால் திருப்பிடுங்க.
இதே மாவு ஆப்பத்துக்கும் நல்லா இருக்குங்க. ஆனால் ஆப்ப மாவு கெட்டியாக இருக்கணுங்க. இப்போ திருப்பிடலாம். வெந்துருச்சுங்க, எடுக்கலாம். பணியாரம் ரொம்ப சாஃப்டாக வந்திருக்குங்க. நல்ல மெத்து மெத்துன்னு ஸ்பாஞ்சியாக இருக்குங்க. சுட்டு போட்டிங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, அந்தளவு டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாக அப்படி மெத்து மெத்துன்னு பூ மாதிரி இருக்குங்க. எத்தனை உள்ளே போகுதுன்னு தெரியாதுங்க, அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்குங்க. இந்த பணியாரம் பார்த்தீங்கன்னா திகட்டாதுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பணியாரத்தை பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுக்கலாம், evening snacks வச்சு கொடுக்கலாங்க. பசங்களுக்கு சேர்க்குறாந்தா நெய்யில் ஊற்றி கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நெய் வாசனையோடு ஏலக்காய் சேரும்போது அந்த பணியாரம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அடுத்த செட் பணியாரத்தை ஊற்றிக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்துருக்கனால உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த பணியாரம் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. விடுமுறை நாட்களில் ரிலாக்ஸாக ஆறாம உட்காந்து பொறுமையாக சாப்பிடக்கூடிய அருமையான ஐட்டங்க அது. ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான சூப்பரான இந்த பாசிப்பருப்பு பணியாரத்தை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பணியாரத்துக்கு அதிகமான எண்ணெயோ நெய்யோ தேவைப்படலைங்க. குறைந்த நெய்யோ எண்ணெயிலையோ இந்த பணியாரம் செஞ்சு கொடுத்துலாங்க. பெரியவங்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாங்க. அதே மாதிரி சில்ட்ரன்ஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சில்ட்ரன்ஸ்க்கு லஞ்ச் பாக்ஸ் வச்சு கொடுத்தீங்கன்னா ஒன்று விடாம சாப்பிட்ருவாங்க. ஓகேங்க, இந்த செட் பணியாரம் வந்துருச்சுங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்துடலாம். ஓகேங்க, நாம் பாசிப்பருப்பு அரிசி வச்சு ரொம்ப அருமையான ஹெல்த்தியான சூப்பரான டேஸ்டியான பணியாரம் செஞ்சுருக்கோங்க. ஓகேங்க, ரொம்பவே சாஃப்டான இந்த பாசிப்பருப்பு பணியாரத்தை நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதேபோல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.